spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆனி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆனி மாத பலன்கள் பார்க்க போறோம். அதில் முதல் பொது பலன் பார்க்க போகிறோம். பொது பலன் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நவ கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத கணக்கிட்டு தான் அந்த பொது பலனை சொல்லும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆனி மாத கிரக நிலை பார்க்கும்போது மேஷத்துல செவ்வாய் இருக்காரு, ரிஷபத்துல குரு இருக்காரு, மிதுனத்துல சூரியன், புதன், சுக்கிரன், கடகத்துல யாரும் இல்லை. அதே மாதிரி கன்னியில கேது, சந்திரன், கும்பத்துல சனி. இதுதான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்துல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த ஆனி மாதம் பன்னெண்டு தேதி, ஆனி பன்னெண்டுல இருந்து ஆனி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பத்து நாட்கள் நல்ல ஒரு யோகமான காலமா இருக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஆனி மாசத்துல புதன் வந்து சூரியன் வந்து மிதுனத்துல இருப்பார். அவர் கூட ஆனி பன்னெண்டாம் தேதி அன்று சுக்கிரன் மாறுறார். அதற்கப்புறம் புதனும் மாறுறார். இந்த இருபத்தி ரெண்டுக்குள்ள ஆனி பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள சுக்கிரனும் புதனும் மிதுன ராசியில போறாங்க. அப்போது சூரியனோட புதன் சுக்கிரன் சேர்ந்தால் ஜோதிட சாஸ்திரப்படி அதியோகம் என்று சொல்லப்படுகிறது. யோகம்னாலே நல்ல விஷயம், அதில் அதியோகம்னா இன்னும் விசேஷமான யோகமாக தான் நடக்க போகுது. இந்த ஆனி மாதத்தில் வரல இந்த நான் சொன்ன பத்து நாட்கள் எல்லா ராசிக்குமே இந்த அதியோகம் வேலை செய்ய போகுது. அது நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது விரிவாக சொல்கிறேன். இந்த பொது பலனில் பார்க்கும்போது ஆனி மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக இருக்க போகுது. இரண்டாவது, இந்த ஆனி மாதத்தில் தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற ஒரு விஷயம் சிவபெருமான் நடக்கும். ஒரு நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் இந்த ஆனி மாதத்தில் நடக்கிற அபிஷேகம் சிதம்பரத்தில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது. இந்த ஆனி திருமஞ்சனம் அந்த சிதம்பரத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும்போது கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள்பட்ட பிர தீராத பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும். ஏன்னாக்கா சிதம்பரம் கோவில் தான் நம்மளுடைய உடம்புடைய தத்துவமாக சொல்லப்படுது. அந்த தலை முதல் கால் வரை உள்ள பாகங்கள்லாம் உறுப்புகளாமே அங்கே அங்கே நிறுவப்பட்டிருக்கு சிதம்பரத்தில். நம்மளுடைய நாடி நரம்புகள் எத்தனை, அதனுடைய வகைகள், உடம்பு எல்லாமே இருக்குது. அந்த இருதயம் இருக்கும் இடத்துல தான் அந்த சிவபெருமான் விட்டிருக்கார். இதுதான் உண்மையான விஷயம். அதுதான் சிதம்பரம் ரகசியமாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஆனி திருமஞ்சனம் என்ற இந்த விசேஷமான பலனும் இந்த ஆனி மாதத்தில் வரப்போகுது. அப்போ இப்போ உள்ள கிரகநிலை பார்க்கும்போது இந்த ஆனி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நன்மை தான் விளைய போகுது. ஏன்னா இந்த யோகம் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால் அதியோகம் சொல்லப்படுது. ஆவணி மாதத்துக்கு நல்ல பலன்களாக திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆனி மாதத்தில் முயற்சியில் கண்டிப்பாக நடக்கும். அது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது யாருக்கு திருமண பலன் வந்திருக்கு, குரு பலன் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். இது இல்லாமல் இந்த ஆனி மாதத்திலே நல்லா கேட்டுங்க, ஒற்றுமை மேலோங்கும். இதனாலுக்கும் சண்டை போட்டுருப்பாங்க நிறைய வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சிருப்பாங்க. போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். போட்டி இருக்கலாம், பொறாமை தான் இருக்கக்கூடாதுவாங்க. பொறாமையில் வந்து சண்டையிட்டுப்பாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த ஆனி மாதத்திலே குறையக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது இல்லாமல் ஆனி மாதத்திலே லக்ஷ்மிக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டாதேவி வழிபாடு உகந்தது. அந்த காலத்தில் ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்ணாங்க. மூதேவின்னு சொல்லுவாங்க. மூதேவினா அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகள் அல்ல. மூதேவின்றது முதலாக பிறந்த அந்த தேவி, அதனால தான் அவர் மூதேவின்னு சொல்லப்படுறாங்க. அவர் லக்ஷ்மிக்கு சகோதரி, அக்கா. அவளுக்கு வந்து தீயதை அழிக்கக்கூடிய பலனை தான் அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தீய சக்தியை அழிக்கிறது, தீயதை அழிக்கிறது, இது மாதிரி தான் அவளை பண்ணுவாங்க. அதனால் வந்து எப்படி நம்ம நல்ல சக்திக்கோ தெய்வங்களுக்கு நல்ல நாளில் வளர் வளர்பிறை நாட்களில் வழிபடுறோம், வெள்ளிக்கிழமையில் வழிபடுறோம், பௌர்ணமியில் வழிபடுறோம். தீய சக்திக்கு வந்து அஷ்டமி, நவமி, இது மாதிரி அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது மாதிரி நாள்லாம் வழிபடுறோம் இல்லையா தீய சக்தி விலக. அதே மாதிரி தான் அவளையும் வழிபடணும். அப்போ அந்த ஆனி மாதத்துக்குரிய தெய்வமாக அந்த ஜேஷ்டா தேவி என்கிற மகாலட்சுமியோட சகோதரி விளங்கப்படுகிறாள். அவளை வழிபட்டு வந்தாங்களே நல்லாயிருக்கும். ஜேஷ்டா தேவி கிட்ட யார் வேணாலும் சொல்லுவாங்க, கோவிலில் இருப்பாங்க. பழைய காலத்தில் கோயிலெலாம் உண்டு. அவளுக்கு கிராம தெய்வம்னு கூட பேர். கிராமத்தில் தான் நிறைய பேர் வழிபட்டிருக்காங்க அவளை, ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தேவி வழிபாடு இந்த மாதத்துலேயே உகந்ததாக சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உள்ள தீயதெல்லாம் விலகி அடுத்த ஆசி மா ஆடி மாதத்தில் நல்ல அம்மனுடைய அருள் கிடைச்சி ஆவணி மாதத்தில் எல்லாருக்குமே சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஆனி மாத பொது பலன் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் விரிவாக இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பலன் நான் சொல்ல போகிறேன். மீனராசிக்கு போகும்போது இந்த ஆனி மாத பலன்கள் பார்க்கும்போது, கிரக நிலைகள் பார்க்கும்போது உங்கள் ராசியிலேயே ராகு இருக்கார். இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காங்க, மூன்றாம் இடத்துல குரு இருக்காங்க, நான்காம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க, ஏழாம் இடத்துல கேதுவும் சந்திரனும் இருக்காங்க, பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க. இதுதான் உங்களுடைய ஆனி மாத கிரக நிலைகள். இதை வச்சு பார்க்கும்போது உங்கள் ராசியில் இருக்கிற ராகு வந்து இப்போ நல்லது தான் பண்ண போகிறாரு. ஏன்னா இது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமான நேரமாக இருந்தது, இப்போ நேரம் நேரம் நல்ல நேரம் வந்திருக்கு. அப்போது அந்த ராகு வந்து யோகத்தை கொடுப்பார். விபரீத ராஜயோகமாக அது அமைய போகுது. நீங்கள் முன்னாடி செஞ்சிருந்த உதவியால் இப்போ நல்லது நிலைமைக்கு வரப்போகுது. எதிர்பாராத உதவி கிடைக்கும். பிரபலஸ்தர்களுடைய நட்பு கிடைக்கும். அவங்க மூலிமா நல்லது நடக்க போகுது. பெண்கள் மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. அவங்க உயர்வாக பேசுவாங்க. அவங்க அவங்களால நீங்கள் விரும்பப்பட போகிறீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ உள்ள நிலைமை கடன் தீர்க்கும் நேரம். மீனராசிக்காரனுக்கு வந்து கடன் தீர்க்கும் நேரம் வந்திருக்கு இப்போது. அதனால் அந்த கடனை தீர்க்கணும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் உரையில் கடனை தீருங்க, அது மாதிரி சொல்லியிருக்கு. கடன் நிவர்த்தி ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, நரசிம்மரை வழிபடுங்க, சிவனை வழிபடுங்க, இதெல்லாம் கடன் தீரும் ஸ்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அதுக்கேற்ற காலமாக அமைஞ்சிருக்கு. இடம் வாங்கி போடலாம், வீடு கட்டலாம், இது மாதிரி ஒரு நிலமும் செய்யலாம் இப்போ உள்ள நிலைமையில். அது இல்லாமல் இடமாற்றம் கண்டிப்பாக ஏறும். மீனராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அது வந்து உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், வீடு மாற்றம், எப்படி வேணாலும் அமையலாம். அந்த மாற்றத்தை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கிட்டிங்கன்னா அந்த மாற்றம் உங்களுக்கு முன்னேற்றமாக சூழ்நிலை தான் அமைய போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி சகல சம்பத்தும் சகல வசதியில் கூடிய வீடு அமையும், கண்டிப்பாக அமைய போகுது. அதில் சந்தோஷப்படுவீங்க. அது இல்லாமல் நண்பர்கள் உதவிகள் மூலிமா நல்லது நடக்கும். அவங்களுமே குருப்பாவம் செய்வாங்க.
உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து அவங்க அதை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதில் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் அவங்களுக்கு பண்ணியிருப்பீங்க, அதை அவங்க திருப்பி உங்களுக்கு பண்ணுவாங்க. அதுக்கு தானே நட்பும் உறவு இருக்கிறதே. எந்த ஒரு விழாவில் போகும்போது கூட இப்படிக்கு நட்பும் உறவும் தான் போடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்னு போடுவாங்க. அப்போது ஏன் இப்படி பண்ணுறாங்க? நம்ம ஏற்கனவே அவங்க உதவி பண்ணியிருப்போம், அவங்க திருப்பி அவங்களுக்கு பண்ணுவாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு விழாவுக்கு போய் அவங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்தா திருப்பி அவங்க நம்மளுக்கு ஒரு விழாவுக்கு வந்து அன்பளிப்பு கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறை. அதனால் அந்த மாதிரி உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. இதெல்லாமல் நீங்கள் மனைவியோட கொஞ்சம் சுமூகமாக இருக்கணும். ரொம்ப அவங்கள வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அவங்கள உடல்நிலை சரியில்லைனா உடனே பார்க்கணும். அவங்க உங்களுக்கு பார்க்கணும், நீங்கள் அவங்களுக்கு பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அதை பார்த்து நீங்கள் அருகே அதிக முதலீடு பண்ண வேணாம். அதிக முதலீடு ஷேர் மார்க்கெட்லாம் போக வேணாம். அதில் போனீங்கன்னா கொஞ்சம் நஷ்டங்கள் வர வாய்ப்பு இருக்கிறனால அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அது இல்லாமல் ஆழமறிந்து காலை விட வேண்டும். அப்போது அதிகமான வருமானம் பெறணும்னு சொல்லிட்டு அதிகமாக போடக்கூடாது. கம்மியாக முதல் போட்டு கம்மியாக எடுக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். குறைந்த வருவாயில் நீங்கள் உங்களோட காலத்தை ஓட்டிகிட்டு வரணும் இப்போ உள்ள சூழ்நிலையில். அது வந்து பிற்காலத்தில் வரக்கூடிய காலங்கள் நல்லபடியாக அமைஞ்சு அப்போ நல்ல நிலைமைக்கு வர போகிறீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். விரயங்கள் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால தான் அப்படி சொல்லிட்டு வரேன். அது மாதிரி பண்ணிட்டு வரேன். நிறைய இடங்களுக்கு பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க இப்போ உள்ள காலகட்டங்களில். அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். நிறைய சர்வன்ட்ஸ், இப்போது வேலைக்காரங்கன்னு வச்சாங்க. நீங்கள் ஒரு நிறுவனத்தில் இருந்தீங்கன்னா வேலைக்காரங்களுக்கு இப்போ நீங்கள் நிறைய அவங்களுக்கு தான தர்மம் பண்ணணும். வேலைக்காரங்க எப்படி தான தர்மம் பண்ணுறது? அவங்க தேவையறிஞ்சு உதவி பண்ணணும். சம்பளம் அது உயர்வு கொடுக்குறது அது விஷயம் வேறு. எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு வந்து ஓவர் டைம் கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது தேவையானதை கேட்கலாம். கேட்டால் சொல்லுவாங்க. அவங்க கேட்டால் தானே சொல்லுவாங்க. அப்போ கேட்டு சொல்லும்போது அதை வந்து நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷப்படும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்க போகுது. நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது அந்த எல்லா வல்ல எம்பெருமான் முருகன் வழிபட்டு வரலாம். முருகன் ஸ்தலங்கள் வந்து பார்க்கும்போது நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள முருகர் கோயில் போயிட்டு வரது ரொம்ப விஷயமாக சொல்லப்படுது. அந்த கோயிலில் இருக்கிற குளத்துக்கு மீன்களுக்கு வந்து பொறி வாங்கி போடலாம். பொறி மட்டும் இல்லை, அந்த மீன்கள் என்ன சாப்பிடுமோ அதை வாங்கி போடலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீன்களுக்கு உணவு கொடுக்கணும், அவ்வளோதான் விஷயம். அது பண்ணிட்டு வந்தால் நல்லது. நீர்நிலை வாழும் எல்லா ஜீவராசி கூட நீங்கள் உணவு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அது இப்போ இந்த ஜூவில் போனீங்கன்னா கூட இருக்கும், தனியாக அதுக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் கேட்டு பண்ணால் ஒத்துப்பாங்க. அது மாதிரி போட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யணும். அது இல்லாமல் நீங்கள் தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய, அதாவது மென்டலாக இருப்பாங்க பாருங்கள், பைத்தியமாக இருப்பாங்க, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி போகலாம். இல்லைன்னா மென்டலாக உளறிக்கிட்டே இருப்பாங்க, பிச்சைக்காரங்களும் அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்து உதவி பண்ணணும். அது நீங்கள் அவங்க கொடுக்குறதும் தெரியாது, வாங்குறதும் தெரியாது, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நீங்கள் அதை உதவி பண்ணணும், செய்யணும். அவங்களுக்கு முன்னேற்றத்துக்கு வழி வகுக்கலாம். இல்லை ஒரு சிலர் நல்லபடியாக ஆகுறாங்கன்னு நினச்சாங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கூட உதவி பண்ணலாம் உங்களுக்கு வசதி இருந்தால். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மனநிலை கொண்டவர்களுக்கு பண்ணினா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தான தர்மங்கள் பண்ணி சொல்லியிருக்கேன். இறை வழிபாடு பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி குளத்து குளத்தில் இந்த தீபம் ஏற்றுறீங்களே, அது குளத்தில், கோயில் குளத்தில், கோவில் குளம் இருக்கும், அந்த குளத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபடலாம். அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ யாரும் பண்ணுறதில்ல. முக்கியமான ப விசேஷங்களை தான் அந்த மாதிரி தீபம் ஏற்றி குளத்தில் விடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி குளத்தில் ஏற்றி தீபம் வழி வழிபாடு பண்ணலாம். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டு மூணு அஞ்சு ஏழு அப்படி பண்ணிட்டு வரலாம். ஒம்பது பதினொன்று இது மாதிரி விளக்கேற்றி வழிபட்டு பண்ண வரணும். மீனராசிக்காரங்களுக்கு இது கண்டிப்பாக செய்யணும். நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் கடற்கரை ஓரமாக போய் வந்து தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு கடற்கரை தான் ரொம்ப நல்ல விஷயமா உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அங்கே உள்ள கோயிலுக்கு போங்க, அங்கே தியானம் பண்ணுங்கள், வழிபாடு பண்ணுங்கள், தான தர்மம் பண்ணுங்கள். அங்கேயே கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாத ரா ராசி பலன் வந்து நல்லதாக நடக்க போகுது. கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் அமையும். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஒரு தொண்டு நிறுவனமாக கூட ஆரம்பித்து அது மூலிமா நடத்தலாம். அது கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு உரிய துறையாக அமைஞ்சிருக்கு. இல்லைன்னா அதில் செய்கிறவங்களுக்கு கூட போய் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அவங்களோட சேர்ந்து நானும் உதவி பண்ணுறேன், என்னால் முடிஞ்சே செய்கிறேன்னு சொல்லலாம். உங்களால் முடியலனா கூட நாலு பேர்கிட்ட சொல்லி உதவி வாங்கி அவங்களுக்கு அந்த கொடுக்கலாம். சில தொண்டு நிறுவனம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் இப்போ முக்கியமான இந்த பாருங்கள் சுனாமி வந்தது, கொரோனா காலம் வந்தது, இது மாதிரி நேரத்தெல்லாம் வந்து தனியார் தொண்டு நிறுவனங்களும் உதவி பண்ணாங்க. அரசாங்கத்திட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணாங்க. அவங்களுக்கு யாராவது உதவி பண்ணால் கூட அவங்க வாங்கிப்பாங்க, அவங்களும் விளம்பரம் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் செய்யணும், நாலு பேர் சேர்ந்து தானே பண்ண முடியும். அப்போது அந்த மாதிரி உள்ள தொண்டு நிறுவனங்களுக்கு சேர்ந்து உதவி பண்ணுங்கள். அது மூலிமா உங்களுக்கு நற்பலன் கண்டிப்பாக அமைய போகுது. இதெல்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஆஞ்சநேயர், உயர்ந்த ஆஞ்சநேயர், விஸ்வரூப ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, பெரிய ஆஞ்சநேயர் இருப்பாங்க. அந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு நல்லது நடக்கும். சனிக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க, இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த ஆனி மாத ராசி பலன்கள் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். நான் சொன்ன இந்த இறை வழிபாடு, பரிகாரங்கள், தான தர்மம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த ஆனி மாத கிரகங்களை பற்றி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு நன்மை தான் நடக்க போகுது, தீமை குறைஞ்சிரும். அப்போது எல்லா வகையிலும் விழிப்புணர்வாக இருந்து செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக நலம் பெறுவீர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.